என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி வக்கர பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். எப்படி இருக்கும் என்றால், முதல்ல இந்த பார்வைகளை எங்கெங்கே பார்க்கிறாரு அப்படிங்கிறத நாம் கவனிக்கணும். இப்போ நார்மலாக உங்கள் ஜென்மராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. ஆனால் அவர் பார்க்கக்கூடிய இடம் உங்கள் ஜென்மராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் உங்கள் ஜென்மராசியையும் உங்கள் ஜென்மராசிக்கு நான்காம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த வக்கர காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த பார்வைகள் மாறுபடுகிறது. எப்படி என்றால், ஒன்பதாம் இடத்தை பார்த்த சனி பகவான் எட்டாம் இடத்தையும், உங்கள் ஜென்மராசியை பார்த்த சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்தையும், ஜென்மராசிக்கு நான்காம் இடத்தை பார்த்த சனி பகவான் ஜென்மராசிக்கு மூன்றாம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார் இந்த வக்கர காலத்தில். இந்த பலன்களை எப்படி அறிவது? எப்படி என்றால், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் இந்த சனி வக்கர காலத்தில் இருக்கக்கூடிய பலன்களையும் இரண்டையும் ஒன்றாக இணைத்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல பலன்கள் உறுதியாக தெரியும். எப்படி பார்க்க வேண்டுமென்றால், உங்களுக்கு பிடித்த ஜோதிடரிடம் சென்று இந்த உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை கொடுத்து இந்த இரண்டையும் இணைத்து பார்த்தீர்கள் என்றால் உறுதியான நல்ல பலன்கள் உங்களுக்கு தெரியும். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.